சார், மத்தெல்லாம் விடுங்க. அவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். அவனுக்கு இது லைஃப் சார்.
என்ன சென்டிமெண்டா பேசுறீங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் படத்துல வச்சுக்கோங்க, சொந்த லைஃப்ல வேண்டாம், சரியா வராது.
கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க, நான் சொல்றதை கேளுங்க. கோவிலுக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் போக போறோம். ஆனா போயிட்டு வரும்போது நான் மட்டும்தான் வருவேன். என்ன மம்மி அப்படி பாக்குறீங்க? கும்பகோணத்துல ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது
நான் கூட என்னோட ஆசையெல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டியோன்னு தப்பு கணக்கு போட்டுட்டேன். ஆனா நீ என்னையவே ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்கடா. சரி சரி, எதுவா இருந்தாலும் பத்திரமா போயிட்டு சொன்ன வேலைய பக்காவா செஞ்சு முடிச்சிரு.
கண்டிப்பா மம்மி, உங்களோட ஆசையை நிறைவேற்றி வைக்க வேண்டியது உங்க பையனோட கடமை. என்ன பிளெஸிங் பண்ணுங்க மம்மி.
டேய் டேய் டேய், நல்லா இருடா. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என்னோட முழு ஆசீர்வாதம் எப்பவும் உன் கூடவே இருக்கும்.
இந்நேரம் கல்யாணம் முடிஞ்சு தேன்நிலவுக்கு போக வேண்டியவங்க இப்ப கோயில் கோயிலா போயிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது கழுத்துல தாலியோட வந்தா ரொம்ப சந்தோஷம். ஆனா என் பொண்ணுக்கு அந்த அளவுக்கு சாமர்த்தியம் இல்லையே. காயத்ரி, நல்லபடியா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா?
மா. சரிம்மா.
கவலைப்படாதீங்க அத்தை, கும்பகோணம் போயிட்டு வரும்போது எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும்.
சந்தோஷ், ருத்ரா சொன்னதுனாலதான் இந்த கோயிலுக்கு போற விஷயத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன். பத்திரமா போயிட்டு காலாகாலத்துல வீடு வந்து சேரணும்.
ஏதோ நல்லவ மாதிரி இந்து பேசுறாளே, இவ திடீர்னு நல்லவ மாதிரி பேசும்போதுதான் நமக்கே பக்கு பக்குன்னு இருக்கு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா இவ? டேய் சந்தோஷ், மனசு மாறி வரும்போது மாலையும் கழுத்துமா வந்தா எல்லாருக்கும் சந்தோஷம்தான்.
அத்த, அந்த பொம்பளை வர ஸ்டைல பாத்தீங்களா? ஏதோ இந்த ராஜ்யத்தையே கட்டி ஆள்ற மாதிரி ஓவர் திமிரத்த அந்த பொம்பளைக்கு.
ரொம்ப டைம் ஆயிடுச்சா பூமிநாதன்?
நீங்க இல்லாம எப்படின்னு இப்பதான் நாங்க யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த குறையும் இப்ப இல்ல. அது சந்தோஷம் காயத்ரியும் கும்பகோணம் கோயிலுக்கு போறாங்க. ருத்ரா இருந்தா அவகிட்ட சொல்லிட்டு போற மாதிரி உங்ககிட்டயே சொல்லிட்டு போகணும்ல, அதனாலதான் சொல்றேன்.
ஆ ஆமா ஆமா, ருத்ரா சொல்லியிருந்தாங்க. நல்லபடியா போயிட்டு ஜோஷியர் சொன்ன மாதிரி பரிகாரம் எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சிட்டு திரும்பி வாங்க.
ஆ சரி.
ருத்ரா திரும்பி வந்ததுக்கு அப்புறம் ருத்ரா தலைமையிலே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். லக்ஷ்மி அம்மா, ஒன்னும் கவலைப்படாதீங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாம் நடக்கும்.
ம், சரிங்கம்மா.
ஆ ம் சந்தோஷ், இந்தா
ஆ ஆ இல்ல வேண்டாம்.
பிடி.
ஆ எங்களுக்கு உங்களை பாக்குறப்போ அப்படியே ருத்ரா அத்தையே வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்கு. ஆ காயத்ரி போலாமா?
ம்.
ம்.